இன்றைய மன்னா சங்கீதம் பதினேழு ஐந்தாவது வசனம். சங்கீதம் பதினேழு ஐந்து. என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். இந்த சங்கீதம் தாவீதின் விண்ணப்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தாவீது தன்னுடைய ஜெபத்திலே சில முக்கியமான காரியங்களுக்காக ஜெபிக்கிறார். அவர் சொல்கிற காரியம், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். அநேக நேரங்களிலே நம்முடைய காலடிகள் வழுவதற்கு வழுகிறதுக்கு ஏற்ற போல சூழ்நிலைகள் வருகிறது. நாம் விழுந்து விடுவோமோ என்கிற ஒரு எண்ணம் வருகிறது. அதனால்தான் தாவீது ஜெபிக்கிறார், என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். கர்த்தருடைய வழிகளிலே நடப்பதற்கு நீங்களும் நானும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நம்முடைய காலடிகள் வழுவாதபடிக்கு நம்முடைய நடைகளை ஸ்திரப்படுத்த வல்லவர். இதே தாவீது இன்னொரு சங்கீதத்தில் எழுதியிருக்கிறார், என் கால் சறுக்குகிறது என்று சொல்லும் போதே உமது கிருபை என்னை தாங்குகிறது. நம்மளுடைய தாங்குகிற கரம் அவரிடத்தில் இருக்கிறது. அவருடைய கிருபை நம்மளை தாங்கும். உங்கள் காலடிகள் வழுவாதபடி காத்துக்கொள்வார். உங்கள் நடைகளை ஸ்திரப்படுத்துவார். உங்களை பலப்படுத்த அவர் வல்லவர். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே கூட எங்களுடைய காலடிகளை வழுவாதபடி காத்துக்கொள்ள, எங்கள் நடைகளை உம்முடைய வழிகளிலே ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்தும். அற்புதங்களின் தேவன் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவே, நாங்கள் உம்மை உயர்த்துகிறோம். கர்த்தர் பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஸ்திரப்படுத்துவார்.